சிம்ம ராசியில் பிறந்தவர்கள் குடும்ப நிலைப்பாடுகள் எப்படி இருக்கும் என்பதை ஒரு பொதுவான பலன் இந்த பராசர அஸ்ட்ரோ ஆன்லைன் டிவி மூலமாக உங்களிடத்தில் இந்த கருத்தை பகிர்ந்து கொள்கிறேன். பரமத்தி வேலூர்ந்து சந்திரன். இதை இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கிறவங்க தங்களோட கருத்தையும் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிடுங்க நண்பர்களே. இந்த சிம்ம ராசிக்காரங்கள் எப்பொழுதுமே ஒரு வேகமுடன், ஒரு விவேகமுடனும் அறிவுடனும் ஒரு துணிச்சலுடன் செயல்படக்கூடிய ஒரு ராசியாக சிம்ம ராசிக்காரங்கள் எப்பொழுதுமே அவங்களோட ஒரு செயல்பாடு பார்த்தா மற்றவர்களை வியர்க்கும் வண்ணமாக இருக்கும், மற்றவர்கள் ஆச்சரியப்படக்கூடிய வண்ணமாக இருக்கும். இவங்க குடும்ப வாழ்க்கையில் நல்ல முறையில் அமைவது, இவங்க குடும்பத்தினால் பல ஒரு சூழ்நிலை வந்தாலும் தன் குடும்பத்தை வந்து ஒரு கௌரவமாக ஒரு நடத்தி க நடத்துபவர்கள் இவர் தான். குடும்பத்தில் எந்த ஒரு அவைச்சொல்லும் வந்துடக்கூடாது என்று பெரிதாக குடும்பத்தை நினைக்கக்கூடியவர்கள் இவர்கள் தான். அதே மாதிரி இவங்க வந்து பொது வாழ்க்கையில் எப்படி ஈடுபடும் போது ரொம்ப ஒரு திறமையாக ஈடுபடக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவர்கள் சொந்த தொழில் செய்வதில் வந்து வேலை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு, அதாவது இவங்க வேலை செய்வதோட வேலை வாங்கக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்கவர்கள். அதே மாதிரி இவங்க வந்து அரசாங்க ஊழியராக அதிகம் இருக்கக்கூடிய த நபர்களாக இருப்பாங்க. இல்லாட்டி அரசியல்வாதிகளாக இருக்கக்கூடிய, ஏன்னா சிம்மமே ஒரு அரசு வீடு, ஒரு அரசாங்க வீடு என்றே சொல்லலாம். இதில் வந்து உயர்ந்தவர்கள் தான் அதிகம் இருப்பாங்க. உயர்ந்தவர்களாக, அதாவது உயர்ந்தவர்களாக கௌ கௌரவமானவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சிம்ம ராசியில் பிறக்கிறவங்க எப்பொழுதுமே தன்னிலையை மாற்றிக்கொள்வது ரொம்ப கடினம். இப்படி தான் போகணும், இப்படி தான் வரணும் அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு கோட்பாடை வச்சுக்குவாங்கன்னு வச்சுங்களேன். அது அவங்களோட குணாதிசயம். சிம்மராசியில் பிறக்கிறவங்களுக்கு எப்பொழுதுமே ஒரு கௌரவத்தை நிலைநாட்டக்கூடியவர்களும் சொல்லலாம். ஏன்னா இவங்க வந்து கௌரவத்துக்கு சொத்து பத்தெல்லாம் கூட ஒருத்தெல்லாம் வந்து கௌரவத்துக்காக இழப்பாங்கன்னு வச்சுங்களேன். ஏன்னா எவ்வளோ பெரிய இருந்தாலும் தன் கௌரவத்துக்கு சொத்தை கூட இழப்பாங்க, ஆனால் கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. அப்படிங்கிற ஒரு தன்மை. தன் தன்னோட செயல்பாட்டை மாற்றிக்கொள்வது பெரியவங்க கடினம். ஏன்னா இவங்க செயல்பாடு நியாயம் என்று சொல்லக்கூடிய ஒரு தன்மையும் அதில் தவறு அதிகம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஏன்னா சரியான ஒரு பாதையில் பயணிக்கக்கூடியவர்கள், நியாயமாக பயணிக்கக்கூடியவர்கள், நேர்மையாக பயணிக்கக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்க. ஏன்னா அதனால தான் இவங்ககிட்ட அந்த பிடிவாத தன்மையும் இருக்கும். தான் நான் நான் செய்கிறது கரெக்டு தான் அப்படின்னு ஒரு ஒரு மற்றவர்களிடத்தில் ஒரு வாதாடக்கூடிய தன்மையும் இவர்கிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு குடும்ப நிலை எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது இவங்களுக்கு ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்தை சொல்லக்கூடிய இடம். இப்போ புதன் அந்த ரெண்டாம் இடத்துக்கு ஆட்சி உச்ச மூல திரிகோணம் பெறக்கூடிய அமைப்பு சிம்மராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி குடும்பத்தினால் லாபம் அடையக்கூடியவர்கள் சிம்மராசிக்காரங்கள். சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் தனிச்சு வாழ்ந்தாங்கன்னா பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதாவது பொது வாழ்க்கைனா அரசியல் அரசியல்வாதியாக இருப்பாங்க, இல்லாட்டி ஒரு பொது ஒரு பஞ்சாயத்தில் பேசக்கூடியவர்கள், இந்த மாதிரி ஏதோ ஒரு பொது தொடர்பில் ஒரு கௌரவமாக இருப்பாங்கன்னு வச்சுங்களேன். அதே மாதிரி இவங்களுக்கு வந்து குடும்பம்னு வந்து வரும்போது அந்த குடும்பத்தோட நிலைப்பாடை இவங்களை வந்து குடும்பத்தினால் ஒரு லாபம் அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா குடும்பஸ்தானம் என்று வரும்போது இவங்களுக்கு பார்த்திங்கன்னா அது லாபத்தில் இருக்குது. புதன் போய் ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடிய குடும்பத்துக்கு அதிபதியாக ஆட்சி உச்சம் பெறக்கூடிய தன்மையில் இருக்கிறனால அவர் போய் லாபத்தில் இருக்கிறனால குடும்பமே இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நிலைப்பாடு. சிம்ம ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு பொது வாழ்க்கையில் இருக்கிறதோட குடும்ப வாழ்க்கையை இவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்களுக்கு நிலையான ஒரு கௌரவமும் நிலையான ஒரு பேரும் என்றைக்கும் இவங்களோட ஒரு நிலைப்பாடு நல்லா இருக்கும். அதே இவங்க வந்து ஒரு பொது வாழ்க்கையில் ஒரு பதவி உயர்வு இந்த மாதிரி ஒரு பொது வாழ்க்கையில் கௌரவத்துக்கு ஒரு கோயில் நிலை நிலைப்பாட்டுக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா அங்கே இவங்களுக்கு ஒரு அவைச்சொல் உரு உருவாகக்கூடும். அதே மாதிரி இவங்க வந்து ஒரு ஒரு பதவிக்கெல்லாம் போயிட்டாங்கன்னா ஒரு உயர்நிலைக்கு போகும்போது ஒரு தாழ்வு நிலை வரும். இந்த மாதிரி ஒரு தாழ்வெல்லாம் கொடுத்துரும்னு வச்சுக்க, தாழ்வு நிலை ஒரு அவைப்பேர் சொல்லக்கூடாது, அவங்க தாங்க மாட்டாங்க. அதனால் அதை அதை வந்து இழக்கக்கூடிய தன்மை வந்துடும். ஊரை விட்டு ஊர் மாறக்கூடிய தன்மை வந்துடும். ஏன்னா சில பேர் ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்க, சிம்மராசிக்காரங்க ஒரு ஊரில் பிறந்திருப்பாங்க, ஒரு ஊரை மாற்றக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா அந்த ஊரில் நமக்கு ஒரு பேர் வந்துருச்சுன்னா அந்த ஊரில் இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஊரை மாற்றக்கூடிய நபர்களும் இவங்களாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி எங்கே போனாலும் தன்னோட நிலையை மாற்றிக்கொள்ளாத ஒரு ராசிக்காரங்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா சிம்ம ராசிக்காரங்கள் எப்பொழுதும் மாற்றிக்கொள்ள மாட்டாங்க. ஆனால் குடும்பத்தை சார்ந்து இவங்க இருந்தாங்கன்னா ஒரே ஊரில் நிலையாக வாழக்கூடிய தன்மை, அந்த ஊரில் நல்ல ஒரு கௌரவத்தோடு வாழக்கூடிய நபர்களாக சிம்ம ராசிக்காரங்க இருப்பாங்க. அதனால் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பவர்கள் சிம்ம ராசிக்காரர்களாக இருந்தாங்க. அவங்க வாழ்க்கையில் நல்ல ஒரு நிலைப்பாட்டையும் நல்ல ஒரு பேரையும் நல்ல ஒரு புகழையும் நீங்காத ஒரு செல்வத்தையும் நீங்காத ஒரு பேரையும் பெற்று வாழ்வாங்க வாழக்கூடிய ஒரு அமைப்பு சிம்ம ராசிக்காரர்களுக்கு உண்டு நண்பர்களே. அதனால் குடும்ப நிலையை மட்டும் இவங்க விட்டு கொடுக்காமல் இருப்பது இவங்களுக்கு நல்ல ஒரு உயர்வையும் நல்ல ஒரு செல்வத்தையும் நல்ல ஒரு பேரையும் நல்ல ஒரு புகழையும் தரக்கூடிய அமைப்பு சிம்ம ராசிக்காரங்களுக்கு உண்டு. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன்.